இது வந்து APM ட்ரஸ்டோட நிறுவனம் இதுதான். ஓகேவா? APM ட்ரஸ்டோட நிறுவனத்தோடைய நாட்டுப்புரத்தான் இரவு பாடசாலை இது. ஓகேவா? இதில் ரூல்ஸில் என்னென்னு நான் சொல்லிடுறேன். 6:20க்குலாம் டியூஷன் உள்ளே இருக்கணும். ஈவினிங் மாலை 6:20க்குலாம் டியூஷனுக்குள்ளே எல்லாருமே இருக்கணும். 6:20க்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக ஒருத்தர் ஒருத்தராக பேசிட்டுலாம் வரக்கூடாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து 8 மணிக்கெலாம் 1 to 5 class முடிஞ்சிடும். ஓகேவா? 8:15க்கெலாம் 6லேருந்து 8 வரைக்கும் முடிஞ்சிடும். 8:45க்கெலாம் டோட்டல் +2 வரைக்கும் முடிஞ்சிடும். ஓகேவா? தேர்ட் வந்து 2 வாரம் கண்டினியூவாக கிளாஸ் நடக்கும். உங்களுக்கு விளையாட எதுக்குமே அலோட் கிடையாது. ஓகேவா? ஃபோர்த் வந்து மூணாவது வாரம் 2 வாரம் படிச்சிட்டிங்களா, மூணாவது வாரம் டெஸ்ட்டு கண்டிப்பாக நடக்கும். நான்காவது வாரம் வந்து 1 hour விளையாடணும் அப்படின்னு நீங்கள் இந்த 3 வாரமும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நான்காவது வாரம் ஃபுல் கிளாஸும் விளையாடணும் அப்படின்னு விருப்பப்பட்டு சொன்னீங்கன்னா விளையாடலாம். அப்படி இல்லை இந்த 3 வாரத்தில் பெண்டிங் இருக்குது, நான் இன்னும் முடிக்கல அப்படின்னா 1 hour last 1 hour அந்த இதுக்குள்ளே முடிச்சுட்டு லாஸ்ட் 1 hour விளையாட போகலாம். ஓகே. அப்புறம் வந்து +2 முடித்தவங்க, இதுக்கு முன்னாடி முடித்தவங்க அதிக மதிப்பெண் எடுத்து தான் பாஸ் ஆகி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு அவங்கள விட இன்னும் என்ன பெட்டராக பண்ணணும்னு உங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்களுடைய வழியில் போகணும். வாரம் இறுதியில் நான்காவது வாரம் விளையாட ஒரு 1 hour விட்டேன்னா ஐந்தாவது வாரம் வந்து ஆசிரியர்கள் வருவாங்க. இது வரைக்கும் என்ன நடந்ததோ அது எல்லாமே அவங்க உங்ககிட்ட இன்னும் இவங்க சொன்னதை விட இன்னும் பெட்டராக அவங்க என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு அதையும் சொல்லிடுவாங்க. 3 மாசத்துக்கு 1 டைம் போட்டி நடக்கும். பேச்சு போட்டி, கவிதை, நடன போட்டியும் இருக்கு. அதில் இன்னும் என்னென்னலாம் போட்டி இருக்குன்னு இதுக்கப்புறமும் அந்த வருகின்ற நாட்களில் சொல்லுவாங்க உங்களுக்கு. டெஸ்ட்டு கண்டிப்பாக நடக்கும். இந்த 6வது வாரம் ஒரு இயல் படித்து முடிச்சிங்களா, அடுத்து டெஸ்ட் விடுவாங்க. அதையும் தாண்டி மொத்தமாக டெஸ்ட் நடக்கும். புரியுதா? அதில் யார் பெட்டராக வரீங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் வந்து கன்ஃபார்ம் இருக்கு. அதையும் தாண்டி என்னன்னா இப்போ கண்டினியூவா நீ கிளாஸ் வர இது வரைக்கும் எடுத்தது 80 மார்க்கு. ஓகேவா? இது 80 மார்க் எடுத்தவங்க ஒரு 50 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். 30 மார்க்குக்கு எடுத்தவங்க ஒரு 20 பேர் இருக்காங்க. ஆனால் இந்த 80க்கு மேலே இவங்க வந்து அடிக்கடி லீவ் போடுறாங்கல்ல, இந்த 80 மதிப்பெண் எடுத்தவங்க ஒரு சில நாள் லீவ் போடுவாங்க. அதையும் தாண்டி இந்த 20 மதிப்பெண் எடுக்கிறாங்கல்ல, அவங்க வந்து இது இவங்களை தாண்டதுக்கு லீவே போடாமல் வரணும். ஓகேவா? அடுத்தது வந்து லாஸ்ட் 2 மாதத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை 10 to 12 class வந்து வரணும். அது என்னன்னு குரூப்லேயே மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? 9 to 12 வரைக்கும் டைம் ஞாயிற்றுக்கிழமை.
ஏதாவது டவுட் இருந்தா ஒரு பாக்ஸ் இருக்கும் இங்க. வாரத்துல ஒரு நாள் அதை வந்து பிரிச்சு பார்ப்பாங்க. ஓகேவா? இந்த வார திங்கள் டு சனிக்கிழமைக்குள்ள அதுல உங்களுக்கு குறை ஏதாச்சும் இருந்தா அதுல போட்டுடலாம். 3 மாசத்துக்கு ஒரு டைம் வந்து விதைப்பந்து நம்மளா ரெடி பண்றோம். மரக்கன்று வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம இதுக்கு முன்னாடியும் தொடர்ந்து போயிட்டு இருக்குல்ல, அதுல உங்களால அது கொஞ்சம் இன்னும் இப்போ நாங்க இது வரைக்கும் நாங்க நட்டது 50,000 கண்ணுனா நீங்க இவ்வளவு பேர் இருக்கிறதுல இன்னும் 50,000 கண்ணு எனக்கு எக்ஸ்ட்ரா வரணும். ஓகேவா? அதை நம்மளா தான் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? விடுமுறை கன்ஃபார்மா வேணும்ல எல்லாருக்கும். எப்படி விடுமுறைனா, இந்த 80% முடிச்சிங்கல்ல, முடிச்சுட்டவங்க எனக்கு 100 மார்க்குக்கு 95 மார்க்கு நான் டெஸ்ட் முடிச்சு எழுதிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு நாள் விடுமுறை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. மீதி எல்லாரும் கன்ஃபார்மா அந்த 95 எடுக்கிற வரைக்கும் லீவு கிடையாது. டெய்லி ஒரு திருக்குறள் அல்லது நல்ல கருத்து இந்த போர்டில் இருக்கணும். ஓகேவா? அப்புறம் 3 மாசத்துக்கு ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாடு வந்து அரேஞ்ச். ஓகேவா? அட்டண்டன்ஸு டெய்லியுமே எடுப்பாங்க. என்ன விடுமுறை எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த விடுமுறைக்கு லெட்டர் கன்ஃபார்மா இருக்கணும். ரீசன் வந்து தெளிவா இருக்கணும். நான் ஊருக்கு போயிட்டேன் அதனால வர முடியல அப்படின்னு ரீசன் இருந்தா கண்டினியூவா கிளாஸ் வரவே முடியாது. நீங்க டியூஷனே க்ளோஸ், அவங்க ஒரு ஆள் மட்டும். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் மட்டும்தான் விடுமுறை, இல்லைன்னா கிடையாது. ரூல்ஸ் முன்னாடியே சொல்லிடணும். ஓகேவா? இதுல ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம், இல்லை இப்போ இது வரைக்கும் சொன்னதுல எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு யாராச்சும் சொல்றீங்களா? சொல்லுங்க. டெய்லி லீவ் வேணுமா?
கேட்கறது புரியலையா உங்களுக்கு? எதனா அப்ஜெக்ஷன் இருந்தால் கேளுங்க.
இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதுல உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இல்லையா? புதுசா வராங்களா டீச்சரு?
அப்ஜெக்ஷன்னா மாற்று கருத்து எதனா மாற்றிக்கலாமா?
புதுசா வராங்களா டீச்சரு? வராங்கல்ல, நல்லா தானே சொல்லி தராங்க உங்களுக்கு. என்ன இதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சிருக்கும். என்ன அவங்கள உங்களுக்கு சொல்லி தரணும்னு அவங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா? எதனால வராங்க? அவங்க கடந்து போன வழி இந்த மாதிரி வழி, உங்களுக்கு நான் ஈஸியா வழி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. ஓகேவா? நீங்க அவங்க வழியில போவீங்களா? போலாமா? வேற ஏதாச்சும் டவுட்டு?
சொல்லுங்க.
சிறு சேமிப்புன்னு சொல்லியிருந்தோம் ஐயா.
சிறு சேமிப்பு மாதம் 10 ரூபாய். ஓகேவா? இது எதுக்குன்னா உங்களுக்காக தான். எக்ஸ்ட்ரா வர ஆசிரியர்கள் ஏதோ பங்கு போட்டு அந்த மாதிரி இல்லை ட்ரஸ்ட்டுக்கோ அந்த மாதிரி எதுவுமே போகாது, ட்ரஸ்ட்டுக்கே போகாது. ஓகேவா? உங்களுக்காக தான் இந்த 3 மாதத்திற்கு ஒரு முறை போட்டி வைப்பாங்கல்ல. ஓகேவா? விருப்பப்பட்டு ஆசிரியர்கள் பண்றது ஓகே. அதையும் தாண்டி நீங்களும் உங்க அளவுக்கு அதில் இருந்தால் தானே எடுத்து இன்னும் உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு எடுப்பாங்க அதுல இருந்து. ஓகே, வேற எனி டவுட்? ஓகே.